ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது குரு பகவான் கொஞ்சம் ஒரு 120 நாட்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தார். அப்போது 120 நாட்கள், அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தார். அப்போது கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் எல்லாருக்குமே இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் யோகங்களை தந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு 12ல் உட்காந்துருக்கார். சுப செலவுகளை அள்ளித்தரக்கூடிய 12வது இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கறனால மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த 120 நாட்கள் எதிர்பாராத யோகங்களை தந்திருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் தந்திருக்கும். இப்போ அந்த வக்கர நிவர்த்தி எந்த மாதிரியான பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மிதுன ராசிக்காரர்களோட குணம் பார்க்கணும். அவங்களுக்கு எப்போவுமே மற்றவங்களுக்காக வாழக்கூடியவர்கள் அவர்கள், தயாள குணம். அதே நேரத்தில் அவங்க பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். ஆனாலும் சூழ்நிலை கைதிகளாக இருப்பார்கள். சில நேரங்களில் அவங்களோட குணங்களுக்கு எதிராக அவங்களே செயல்படுறதை பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் பல நேரங்கள் அவங்க உடல் சோர்வு, ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதவங்க மிதுன ராசிக்காரர்கள். ஆனால் பல சமயங்களில் அவங்களுக்கு உடல் சோர்வை தவிர மனசோர்வு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த guru vakra nivarthi இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாட்டாலும் பொதுவாக 12வது இடத்துல குரு பகவான் எதிர்பாராத செலவுகளை தருவார். என்ன ஒரு விஷயம் செலவாக இருந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கும். குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு, அல்லது நகை ஆபரணங்கள் வாங்கிறது, சொத்து ஏதாவது வாங்கிறது, வீடு நிலம் வாங்கிறது போன்ற ஏதாவது ஒரு சுப செலவுகளை இந்த காலகட்டத்தில் செய்ய வச்சிருவார். பொதுவாக 12வது வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது ஜாதகருடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். அவர்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவங்கள பார்த்து ஒதுங்கி போனவங்க கூட இந்த காலகட்டத்தில் அவங்கக்கிட்ட பேச்சு, அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனையை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவு பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் பணத்தை துரத்தாதவர்கள். அதனால் அவங்களுக்கு அந்த பணத்தோட அருமை தெரியறது கொஞ்சம் கஷ்டம்தான். தாராளமாக செலவு செய்வாங்க. கொஞ்சம் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதுவும் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள், கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் அவர்களுடைய சந்தோஷத்திற்காக பணம் தாராளமாக செலவழிப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓட்டைக்கை அப்படின்னு தான் சொல்லணும். பணம் செலவாகிறத பற்றி கவலையே பட மாட்டாங்க. செலவு பண்ணுறதுக்கு கையில் பணம் இருக்கணும், அவ்வளோதான். கையில் 100 ரூபா இருந்தால் அந்த 100 ரூபா செலவு பண்ணுற வரைக்கும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே அவங்களுக்கு இருக்காது.
அந்த மாதிரியான அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக, தெய்வீகம் சம்பந்தமாக ஏதாவது செலவுகள் இருக்கும். கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுக்கறது, கோவில் நன்கொடை தர்றது, கோவிலில் அன்னதானம் போடுறது, கோவில் வழிபாடுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக புனித பயணங்கள் மேற்கொள்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க இந்த காலகட்டத்தில் செலவு செய்வாங்க. குறிப்பாக மலையில் இருக்கிற ஏதாவது கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் நற்பணிகள் மூலமாக ஏதாவது செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் உதவிகள் செய்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த குறிப்பாக இந்த 12வது வீட்டில் இருக்கும்போது தான தர்மங்களுக்காக அதிகமாக பணம் செலவழிக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். மொத்தத்தில் அவங்க கையில் பணம் விரயமாகும்னு சொல்ல முடியாது, சுப செலவுகளை தருகின்ற காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது குருவோட 5, 7, 9வது பார்வை மிதுன ராசிக்காரர்களுக்கு 4, 6, 8 ஆகிய முக்கியமான இடங்களில் விழுது. பொதுவாகவே 4, 6, 8 ஆகிய இடங்கள் அசுபஸ்தானம், பாதகமான பலனை தருகின்ற ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 12வது இடத்துல குரு பகவான் இருந்து பார்வையை காட்டுறதுனால அந்த 4, 6, 8 ஆகிய அசுபஸ்தானங்கள் அல்லது நோயை தருகின்ற இடங்கள் கொஞ்சம் குரு பார்வையினால் கோடி நன்மைகளை பெறப்போகிறது. 4வது இடம் அப்படிங்கிறது தாயை பற்றி சொல்லுகின்ற இடம். தாயாருடைய நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் தாயாருடைய மகிழ்ச்சிக்காக எதையாவது செய்கின்ற ஒரு நேரமாக இந்த காலகட்டம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வீடு வாசல், நிலம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, புதிய வாகனங்கள் வாங்கிறது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி 6வது வீடு நோய் ஸ்தானம், வேலையில் ஏதான மாற்றங்களை தரக்கூடிய இடம், ருணருத்ர ரோகஸ்தானம்னு சொல்லுவாங்க, எதிரிகளை வெல்லக்கூடிய காலம். அதே நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அது கோர்ட்டு கேஸுன்னு இருந்ததுன்னா அது இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி நோய் ஏதாவது இருந்தால் அல்லது ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் அதுலேருந்து வெளிவருகின்ற இந்த காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் 8வது வீடு என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய சுய கௌரவத்தை பாதிக்கின்ற பல விஷயங்கள்லேருந்து இந்த காலகட்டத்தில் ஜாதகர் வெளியில் வருவார். அவர்களை பற்றிய தப்பான அபிப்பிராயங்களை உடைத்து அது தவறானது என்பதை காட்டுகின்ற காலமாக இருக்கும். இவரை தேடி எல்லாரும் வருகின்ற ஒரு நல்ல நேரமாக இருக்கும். பொதுவாக 12வது இடத்துல சுப செலவுகள் அப்படிங்கும்போதே குழந்தைகளோட திருமணம் போன்ற விஷயங்களை நடத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். திருமணம் தள்ளி போன பலருக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அல்லது புத்திர பாக்கியம் ஏற்படுகின்ற வாக்கியமும் இருக்குது. ஆகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த guru vakra nivarthi காலம் அமையும். ஆகவே அவர்களுக்கு கடந்த காலங்களை விட, அதாவது அடுத்து ஜென்ம ராசியில் குரு பகவான் வரப்போகிறார், ஆனாலும் அதை விட சற்று குறைவான பலன்களை, நன்மைகளை அதிகமாக பெறக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். நன்றி, வணக்கம்.